இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 74:2 வாசிக்கின்ற பொழுது, நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபையை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். சரீரமாகிய கர்த்தருடைய சபை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டது என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். இந்த கர்த்தருடைய சபை உருவாக்கும்படியாய் பிரதேசங்களிலிருந்து அநேகர் நம்முடைய தேசங்களுக்குள்ளே வந்து பலவிதமான இன்னல்களையும் உபத்திரவங்களையும் பாடுகளையும் பட்டு நற்செய்தியை அறிவித்து கர்த்தருடைய சபைகளையும் அநேக கல்வி சாலைகளையும் மருத்துவமனைகளையும் ஏற்படுத்தி இருப்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. குறிப்பாக இங்கிலாந்து தேசத்திலிருந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தங்களுடைய ஆஸ்திகளை விற்று வெப்பம் நிறைந்த நம்முடைய பகுதியிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகின்ற பணியிலே தங்கள் ஜீவனையே அர்ப்பணித்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக பலமாய் வேலை செய்த அனுபவங்களை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இந்த பகுதியிலே மர்காசிஸ் ஐயா அவர்கள் வந்து கர்த்தருக்காக பலமாய் ஊழியம் செய்திருக்கிறார்கள். அப்படியே ரேனியஸ் என்ற ஒரு தேவ மனிதர், கால்டுவெல் என்ற ஒரு தேவ மனிதர், இப்படி அநேகர் நம்முடைய பகுதியிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகின்ற பணியிலே மிக தீவிரமாய் செயல்பட்ட அனுபவங்களை நாம் வரலாற்றின் வாயிலாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த தோமா சென்னை பட்டணத்திற்கு வந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகின்ற பணியிலே அவர் செயல்பட்ட போது அவரை ஒருவேளை குத்தி கொன்றார்கள், இரத்த சாட்சியாய் மரித்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே பூர்வ காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சங்கீதக்காரன் விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு விண்ணப்பத்தை நாம் கேட்க முடியும். எதற்காக அப்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாரே என்றால், பரிசுத்த ஸ்தலத்தில் சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான். இன்றைக்கு நாம் அநேக ஊழியர்களை பார்க்கின்ற பொழுது ஆத்தும ஆதாய பணி, சுவிசேஷ பணி, நற்செய்தி பணி அறிவிப்பதற்கு பதிலாக தங்கள் வளத்தை பெருக்கிக் கொள்ளுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அதுவும் பரிசுத்த ஸ்தலத்திலே ஒருவேளை மிகுந்த கூச்சலிட்டு நடக்கின்ற சம்பவங்கள் அநேகவற்றை நாம் கண்டிருக்க முடியும். அழைப்பை பெற்றவர்கள் அழைப்பிலே உறுதியாய் இராதபடியினாலே, உலகத்தோடு கூட சார்ந்து கொள்ளுகிறபடியினாலே பரிசுத்த ஸ்தலத்தை சத்துரு கெடுத்து போட்டான். வேதம் சொல்லுகிறது, பக்தியின் வேஷம் தரித்து இன்றைக்கு பரிசுத்த சபையை கெடுத்து போடுகிற அநேகரை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வசனத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயங்களுக்குள்ளே கர்ச்சித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாக நாட்டுகிறார்கள். இன்றைக்கு ஒரு பிரதிஷ்டை பண்டிகை என்றால், ஏதோ ஒரு பண்டிகை என்றால் அதற்கென்று வெளிப்படையான ஆயத்தங்கள், அதற்கென்று சில காரியங்கள் செய்கின்றதை நாம் பார்க்கிறோம். தங்களுடைய குடிகளை அல்லது தங்களுடைய பெருமைகளை அல்லது தங்களுடைய மாம்சீக செயல்பாடுகளை செய்வதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். நீங்கள் உலகத்தோடு கூட இருந்தாலும் உலகத்தார் அல்ல, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற வார்த்தையின்படி உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் செய்கிறதை நாம் செய்யவே கூடாது என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இவர்கள் ஆலயத்திற்குள்ளே கர்ச்சிக்கிறார்கள். எல்லா சத்தத்தையும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேசத்தில் உள்ள ஆலயங்களை எல்லாம் சுட்டரித்து போட்டார்கள். இன்றைக்கு நாம் வட இந்தியா தேசத்தை பார்க்கின்ற பொழுது அநேக ஆலயங்கள் இடிக்கப்படுவதையும் அநேக ஆலயங்கள் சுட்டரிக்கப்படுவதையும் நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை அவர்கள் தேவனை அறியவில்லை, அவர்கள் தேவனை அறியாமல் அப்படி செய்கிறார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம் என்று சொல்லுகிறார். ஒரு கர்த்தருடைய விசுவாசியினுடைய அடையாளம் அன்பு, சாந்த குணம், பொறுமை, இச்சையடக்கம், ஆவியின் கனிகளால் நிறைந்திருக்கிற ஒரு அடையாளம் என்பதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியர் 5:22 மிக தெளிவாக சுட்டி காண்பித்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த அடையாளங்கள் எல்லாம் போய் இச்சை, பாவம், சமாதானக்கேடு நிறைந்த ஒரு சபையாக மாறியிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய செயல்பாடுகள் இயேசு கிறிஸ்து விரும்புகின்ற செயல்பாடுகளாக அல்லாமல் சுய புத்தியின் மேல் சாய்ந்து சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் தீவிரமாய் செயல்படுகிறோம். எனவேதான் இங்கே ஆசாப் சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம் என்று சொல்லுகிறார். மோசே சாந்த குணம் உள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தேவான் தன்னை கல்லறிந்தவர்களை பார்த்து சொன்ன பொழுது, ஆண்டவரே, இவர்கள் பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும், மன்னிப்பு அன்பு நிறைந்தவன் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் சகித்து கொண்ட யோபு கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தான். இதெல்லாம் அடையாளங்கள். ஆனால் இந்த அடையாளங்கள் இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்திலே இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்குள்ளே காணாமல் போயிற்று. எனவே சபையிலே அமைதலுள்ள ஜீவனம் இல்லை, சபையிலே சமாதானம் இல்லை, மாறாக சமாதான கேடு நிறைந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசியும் இல்லை, இது எதுவரைக்கும் என்று எங்களிடத்தில் அறிகிறவனும் இல்லை என்று சங்கீதக்காரன் ஆதங்கப்படுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே நீர் எழுந்தருளும், சபையை காப்பாற்றுவதற்காக நீர் எழுந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பூர்வ காலத்தில் சம்பாதித்த சபை அல்லது ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், அந்த அன்பு, அந்த பகிர்ந்தளிப்பு, அந்த ஒரே சிந்தை, கிறிஸ்துவில் இருந்த சிந்தை உடைய சபையாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கு சபையை வைத்து சம்பாதிக்கின்ற ஒரு பெரும் கூட்டத்தை பார்க்கிறோம். எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதல்ல. மாறாக ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த குணாதிசயங்கள், ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கின்ற அன்பு, ஒரே மனம் உடையவர்கள், ஒரே சிந்தை உடையவர்கள், தங்களுடையவர்களை ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக கர்த்தருடைய சபை காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, ஏழைகள், திக்கற்றவைகள், அனாதைகளை விசாரிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள் விசுவாச வாழ்க்கையிலே. இன்றைக்கு சபை இவை எல்லாவற்றையும் இழந்து காணப்படுகிறபடினாலே, சபையை சத்துரு கெடுத்து போட்டபடியினாலே, சத்துரு என்று சொன்னால் தேவனை அறியாதவர்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவை அறிந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிறவர்கள் கெடுத்து போட்டபடியினாலே, ஆண்டவரே சபையை நினைத்தருளும், நீர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபையை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொள்ளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, நாம் எவ்வண்ணமாய் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம்? நாம் எப்படி கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறோம்? கர்த்தருடைய சபையிலே நான் எப்படிப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறேன்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். மனம் திரும்புவோம், மனம் திரும்புவோம், மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை பார்க்கின்ற பொழுது சீசன் சீசி என்று சொல்லுவார். பிதா உங்களை காணும்போது மகிமைப்படுவார். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.